Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சிலரை பத்தி மட்டும்தான் நாள் முழுக்க பேசிக்கிட்டே இருக்கலாம், அதை மற்றவங்களும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணும். அந்த லிஸ்ட்ல தான் நான் சொல்ல போற ஒரு நபரும் இருக்காரு. தமிழ்நாட்டுல பிறந்த ஒருத்தர் இந்தியாவுடைய புகழை உலகம் முழுக்க எடுத்துட்டு போனாரு. இந்தியாவுடைய அரசியல் எப்படி இருக்கும், இந்தியாவோட செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்ற எல்லாத்தையுமே உலக அரங்குல எடுத்து வச்ச ஒருத்தர். இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்துட்டு இருந்துச்சு பாத்தீங்களா? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு பதற்றமான சூழல் நடந்துட்டு இருந்துச்சு, ஒரு கலவரம் நடந்துட்டு இருந்துச்சு, இது எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த சூழலை இந்தியா அசால்ட்டா ஹேண்டில் பண்ணதுக்கு இவரும் ஒரு காரணம்னே சொல்லலாம். இவருடைய போட்டோஸ் ரீசன்ட் டைம்ல இதுக்கு முன்னாடியே பல தக்கான ரிப்ளைஸ் கொடுத்திருக்காரு, பல தக்கான மொமெண்ட் எல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனாலும் இந்த டைம்ல இவருடைய போட்டோ பயங்கரமா எல்லாராலுமே ஷேர் பண்ணப்பட்டுச்சு. இவர் இந்தியாவுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, இவர் யாரு அப்படின்னு பலரும் தேடுற அளவுக்கு இந்தியால இருக்கக்கூடிய மக்களுடைய கண்கள் எல்லாத்தையும் அவர் பக்கம் திருப்பின ஒரு நபர். மினிஸ்டர் பதவியில இருக்காருல்ல, இந்த பதவி அடையிறதுக்கு முன்னாடி bjp அப்படின்ற ஒரு கட்சியில இவர் அடிமட்ட உறுப்பினர் கூட கிடையாது. உறுப்பினர் கூட இல்லாதவருக்கு எப்படி அமைச்சர் பதவி கொடுத்தாங்க அப்படின்ற சந்தேகம் உங்க எல்லாருக்கும் இருக்குல்ல. அதுக்கு இவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, இவர் யாரு, இவருடைய வரலாறு என்ன அப்படின்ற எல்லாத்தையுமே இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இதுல இருந்து நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்க நான் யாரை பத்தி பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. Ministry of external affairs Jaishankar Subrahmanyam அவரை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடந்த இந்த ஒரு பதற்றத்தை ரொம்ப அசால்ட்டா கையாண்டதுல இவருடைய பங்கு ரொம்ப முக்கியமான பங்குனே சொல்லணும். அந்த ஒரு விஷயத்தாலதான் இப்போ இந்திய மக்களால இவர் பயங்கரமா தேடப்பட்டுட்டு இருக்காரு அப்படின்றதையும் நம்ம சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இவர் டிப்ளமேட்டிக்கா பல பதில்கள் சொல்லுவாரு, டிப்ளமேட்டிக்கா எல்லாத்தையுமே கையாளுவாரு அப்படின்றத நான் சொன்னேன்ல. அதுக்கான ஒரு உதாரணம் என்னன்னா, கடந்த ஆண்டு நடந்த முனிச் மாநாடு பிப்ரவரி மாதம் நடந்திருக்கு. ஸோ அப்போ வந்து இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar போயிருக்காரு, ஜெர்மனோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்திருந்தாங்க, யூஎஸோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்திருந்தாங்க. இவங்க மூணு பேரையும் உட்கார வச்சுட்டு இன்டர்வியூவர் கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் வார், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், வார் நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்போ ரஷ்யா வந்து நம்மளுடைய ஒரு நட்பு பாராட்டும் நாடு அப்படின்னே சொல்லலாம். முனிச் மீட்டிங்க்கு முன்னாடி நம்ம jaishankar கிட்ட எல்லாருமே கேள்வி கேட்கறாங்க, ரஷ்யா வந்து உங்களுடைய நட்பு நாடு, நீங்க ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்ல உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு அவர் சொன்ன ஒரு பதில் யாருமே யோசிச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு பதில சொன்னாரு. என்ன அப்படின்னா, ரஷ்யா எங்களுடைய நட்பு நாடு, ஆனா நாங்க உக்ரைனுடைய இறையாண்மையை மதிக்கிறோம், அதனால நாங்க ரஷ்யாவுக்கும் சப்போர்ட் பண்ண போறது கிடையாது, உக்ரைனுக்கும் சப்போர்ட் பண்ண போறது கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு டிப்ளமேட்டிக்கான பதில சொல்றாரு. ஏன்னா யூஎஸ்ல இருந்து ஐரோப்பிய கண்ட்ரி வரைக்கும் எல்லாமே உக்ரைனுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த டைம்ல இந்தியா வந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா யூஎஸ் கூடயுமே நம்ம ஒரு நட்புறவு கொண்டு தான் இருக்கோம். யூஎஸ் நம்ம பக்கம் திரும்பும் அப்படின்றத யோசிச்சு டிப்ளமேட்டிக்கா ஒரு பதில் சொல்லியிருக்காரு. இந்த நாட்டுக்கும் நாங்க சப்போர்ட் பண்ண போறதில்ல, அந்த நாட்டுக்கும் நாங்க சப்போர்ட் பண்ண போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த முனிச் மீட்டிங்ல இவர்கிட்ட கொஸ்டின் கேட்கும்போது இவரே வந்து வாலண்டியரா என்கிட்ட கேட்குறீங்களா, நான் தானே பதில் சொல்லணும், நானே சொல்றேன், நானே சொல்றேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப வாலண்டியரா பதிலெல்லாம் சொல்லியிருப்பாரு. ஸோ அப்போ ஆல்ரெடி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில ஒரு போர் போயிட்டு இருக்கு. அதனால மற்ற நாடுகள் எல்லாமே வந்து ரஷ்யா மேல சாங்ஷன் போட்டாங்க. சாங்ஷன் அப்படின்னா ரஷ்யாவுடைய பொருளாதாரம் இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் கச்சா எண்ணெய். அங்கிருந்து தான் கச்சா எண்ணெயை வாங்குவாங்க. ஸோ அது ரஷ்யாவுடைய பொருளாதாரத்துக்கு ரொம்பவே உதவுச்சு அப்படின்னு சொல்லலாம். நம்மளுமே அங்கிருந்து தான் கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருந்தோம். இந்த ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கின பிறகு பல நாடுகள், யூஎஸ்ஆ இருக்கட்டும் இல்ல ஐரோப்பிய நாடுகளா இருக்கட்டும், யாருமே ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியா எல்லாத்தையும் மீறி ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குச்சு. ஸோ ரஷ்யா என்ன பண்ணாங்க அப்படின்னா யாருமே கச்சா எண்ணெயை வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல இந்தியாவுக்கு கொடுத்தாங்க. இந்தியா அவங்க கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் நிறைய வாங்கி அதை இந்தியால சுத்தகரிச்சு எல்லாமே பண்ணி இந்தியால இருந்து பல ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுச்சு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஐரோப்பிய நாடுகள்ல பல நாடுகள் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கவே கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எல்லாருமே இந்தியா கிட்ட இருந்து வாங்கினாங்க. அப்போ jaishankar கிட்ட கேட்கும் போது ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதை நீங்க வாங்கி சுத்திகரிச்சு பண்ணி எதுக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கே ஏற்றுமதி பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஐரோப்பிய நாட்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஒரு கடும் கண்டனம் தெரிவிச்சாரு. அவங்க கிட்ட இந்தியா கிட்ட இருந்து யாருமே எதுவுமே வாங்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதையும் மீறி பல ஐரோப்பிய நாடுகளும் இந்தியா கிட்ட இருந்து வாங்க தான் செஞ்சாங்க. இந்த இடத்துல நம்ம jaishankar அவருடைய மூளையை தான் பாராட்டணும். அவங்க கிட்ட கம்மி விலைக்கு வாங்கி இங்கிருந்து பல நாட்டுக்கு அதிக விலைக்கு இந்தியாவுக்கு வருமானம் ஈட்டி தர மாதிரி அதிக விலைக்கு வித்திருக்காரு. யாருமே இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்கவே மாட்டாங்க. அவ்வளோ கிளாரிட்டியா யோசிச்சு இந்த மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சாரு. ஸோ அந்த முனிஷ் மீட்டிங்ல அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க ரஷ்யா கிட்ட பொருட்கள்லாம் வாங்குறீங்க, இது உங்களுடைய நட்பு நாடான யூஎஸ்க்கும் ஐரோப்பிய நாடுக்கும் உங்க மேல கோபத்தை ஏற்படுத்தாதா அப்படின்னு கேட்கும் போது இவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
Is that a problem? Why should it be a problem? If I'm smart enough to have multiple options, you should be admiring me. You shouldn't be criticizing.
அப்படின்ற மாதிரி தக்கான ஒரு பதில சொல்லி அங்க இருந்த கிரௌட் எல்லாம் பா இப்படி ஒரு மனுஷன் என்ன இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு கை தட்டுற அளவுக்கு ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு. ஸோ இது அங்க இருந்த சிலருக்கு எப்படி ஒரு கேள்வி ஏற்படுத்துச்சு அப்படின்னா, இந்தியா வந்து சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி ஒரு கிட்டத்தட்ட 200 வருஷம் வெள்ளைக்காரவங்களுக்கு அடிமையா தான் வச்சிருந்தாங்க. ஸோ இப்படி அடிமையா தான் வச்சிருக்கப்பட்ட மக்கள், அதுவும் இல்லாம இங்க இன்னுமே குடிசைகள் இருக்கு, பாவர்ட்டின்றது ரொம்ப அதிகமா இருக்கு. அப்படிப்பட்ட நாட்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன இவ்வளோ டிப்ளமேட்டிக்கா பதில் சொல்றாரு, இவ்வளவு அழகா பேசுறாரே அப்படின்ற அளவுக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துற அளவுக்கு தான் அந்த பதில் இருந்துச்சு. இப்ப ஒரு தலைவர்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவரு தலைவர்ன்றவரு ரொம்ப அறிவா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தலைவருக்கு அறிவு மட்டும் போதுமே அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா பத்தாது. அறிவுடைய சேர்ந்த புத்திசாலித்தனமா இருக்கணும். என்னதான் அறிவா யோசிச்சாலும் அதை புத்திசாலித்தனமா செயல்படுத்த தெரியணும். அறிவும் புத்திசாலித்தனமும் மட்டுமே போதுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராஜதந்திரம் அப்படின்றது ரொம்பவும் அவசியமான ஒண்ணு. அறிவா யோசிச்சு புத்திசாலித்தனமா செயல்பட்டு ராஜதந்திரத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கவர் தான் ஒரு நிஜமான தலைவர்னு சொல்லுவாங்க. இந்த மூணு குவாலிட்டிஸுமே ரொம்பவே அதிகமா இருக்கிற ஒரு நபர்னா அது நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்கள் தான். அதனாலேயே என்னமோ தெரியல அவரை பத்தி பலரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. bjp அப்படின்ற கட்சியில சாதாரண உறுப்பினர் கூட இல்லாத ஒருத்தர், அதுக்கு முன்னாடி வரைக்குமே எந்த ஒரு அரசியல் கட்சிகளையும் எந்த ஒரு போஸ்டிங்குமே இல்லை. அப்படி இருக்க ஒரு நபருக்கு எப்படி அமைச்சர் பதவி கொடுத்தாங்க அப்படின்றத யோசிக்கும் போதே ஒரு கேள்வியும் ஒரு பிரமிப்பும் ஒரு ஆச்சரியமும் வருதுல்ல. அதுக்கு அவருடைய செயல்பாடுகள் மட்டும்தான் காரணம். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஆண்டுகள் பின்னோக்கி போகணும். இவரு 1955ல டெல்லியில பிறக்கிறாரு. இவருடைய ஸ்கூல் காலேஜஸ் எல்லாமே டெல்லியில முடிக்கிறாரு. அதுக்கப்புறமா 1977ல IFS Indian foreign சர்வீஸ்ல ஜாயின் பண்றாரு. அதுக்கப்புறம் 1985ல இந்தியன் எம்பசில ஜாயின் பண்றாரு. பல நாடுகள்ல இவர் இந்தியன் எம்பசில ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்தியாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் இடையான உறவு வந்து இவர் போன பிறகு ரொம்பவும் சுமூகமாச்சுன்னு சொல்லலாம். அதுல ஒண்ணு ரஷ்யா. ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரே சொல்லியிருப்பாரு, jaishankar அவர்கள் ரஷ்யால இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசில வேலை பார்க்கும் போதுதான் ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்குமான ஒரு உறவு அப்படின்றது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனையா இருந்தது. இவர் வந்த பிறகு ரொம்பவும் சுமூகமாச்சு அப்படின்னா அதுக்கு அவருடைய பங்கு ரொம்பவே முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம பல நாடுகளுக்கு இடையே ஒரு நட்பை கொண்டு வந்ததும் jaishankar அவர்கள் தான் சொல்லலாம். இவரு எப்படி எம்பி ஆனாரு, இவரை எம்பி ஆக்குனதே modi தான். அது எப்படி நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். இவர் சொன்னல இந்தியன் எம்பசியில பல நாடுகள்ல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. 2018ல ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. ரிட்டையர்ட் ஆன உடனே 2019ல bjp ஆட்சிக்கு வராங்க. ஆட்சிக்கு வந்த உடனே வெளியுறவுத்துறை அமைச்சரா நம்முடைய jaishankar அவர்களுக்கு ஒரு பதவியும் கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி modi அவர்களுக்கு இவரை பத்தி எப்படி தெரியும், இவங்களுக்கு இடையான நட்பு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். 2011ல தான் modi அவர்களும் jaishankar அவர்களும் முதல் முதல்ல சந்திக்கிறாங்க. இவரு சைனால இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசியில வேலை பார்க்கறாரு. modi அவர்கள் 2011ல குஜராத்துடைய சிஎம். அவரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சைனாக்கு போகும்போது அவரை ரிசீவ் பண்ணதே jaishankar அவர்கள் தான். jaishankar அவர்கள் அவர் ரிசீவ் பண்ண விதம், அவருக்கு உண்டான மீட்டிங்ஸ் அரேஞ்ச் பண்ண விதம், அவரை கூடவே இருந்து கவனிச்ச விதம் எல்லாமே modi அவர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருது முதல் சந்திப்பிலேயே. அதுக்கு அடுத்ததா 2014ல மறுபடியும் modi அவர்களும் jaishankar அவர்களுக்கும் இடையான இரண்டாவது சந்திப்பு ஏற்படுது.
அப்போ jaishankar அவர்கள் அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசியில வேலை பார்க்கிறாரு. அப்போ வந்து குஜராத்ல ஒரு கலவரம் நடந்துச்சு. அதனால யுஎஸ்க்குள்ள modi அவர்கள் வருவதற்கு தடை அப்படின்ற மாதிரி யுஎஸ் கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. ஆனா jaishankar அவர்கள் தான் அவங்க கிட்ட பேசி modi அவர்கள் உள்ள வரதுக்கு பல ஏற்பாடுகள் பண்ணியிருக்காரு. அது modi அவர்களுடைய கவனத்தை ஈர்த்ததுனே சொல்லலாம். அப்பதான் இவங்க மனம் திறந்து பல விஷயங்கள் பேசுறாங்க. jaishankar அவர்களை பத்தி modi அவர்கள் பெருசா தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு பாயிண்ட் jaishankar அவர்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா வரப்போகுது அப்படின்றத அவரும் யோசிச்சிருக்கவே மாட்டாரு. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும் போது 2018 ரிட்டையர்ட் ஆயிராரு. ரிட்டையர்ட் ஆகும் போதே இவருக்கு தெரிஞ்சிருச்சு இவருக்கு அந்த அமைச்சர் பதவி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பலர்கிட்ட இருந்தும் சில சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்திருக்கு. இவர் வந்து ரொம்ப அசால்ட்டா எடுத்திருக்காரு. நான் இந்தியன் எம்பசியில தான் வேலை பார்த்திருக்கேன், அந்த கட்சியில ஒரு உறுப்பினர் கூட கிடையாது, எனக்கு எப்படி அமைச்சர் பதவி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இவர் கேஷுவலா எடுத்துட்டு இருந்திருக்காரு. அப்போ modi அவர்கள்கிட்ட இருந்து அழைப்பு வருது. போய் பார்க்கும்போதுதான் நீங்க நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரா பதவி ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, அடிமட்ட உறுப்பினர் கூட இல்ல, அவர் செஞ்ச ரொம்பவும் டிப்ளமேட்டிக்கான சில செயல்கள், நம்ம நாட்டுக்காக செஞ்ச பல விஷயங்கள் தான் இன்னைக்கு அவருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர்ன்ற ஒரு பதவியவே வாங்கி கொடுத்திருக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இந்தியாவுக்கே பெருமை சேர்த்திருக்காருன்னு ஆரம்பத்துல சொன்னேன். ஆனா இப்ப சொல்லும் போது டெல்லியில பிறந்தாரு அப்படின்னு சொன்னல, இதுக்கு இடையிலே ஒரு கிளாஷ் இருக்கே, ஒரு கன்ஃபியூஷன் இருக்கே, அப்புறம் எப்படி தமிழ்நாட்டுல பிறந்திருப்பாரு அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்கல்ல, அதுக்கு இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய் பார்க்கணும். இவருடைய அப்பா சுப்பிரமணியன் வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திருச்சியை தான் பூர்வீகமா கொண்டவர். அங்கதான் பிறந்து வளர்றாரு, படிக்கிறாரு, ஐஏஎஸ் ஆபீசரா பதவியும் ஏற்கிறாரு. ஐஏஎஸ் ஆபீசரா இருந்துட்டு அதுக்கப்புறமா பாதுகாப்பு துறையில bjp ஆட்சியில இருக்கும் போதுதான் சுப்பிரமணியன் அவர்களை பாதுகாப்பு துறையில செயலாளரா நியமனம் பண்றாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டை பூர்வீகமா கொண்ட ஒருத்தர் டெல்லிக்கு குடிபெயர்ந்து போறாங்க. சோ அப்போ பாதுகாப்பு துறையில இவர் வேலை பார்த்துட்டு இருக்கும் போது bjp அரசு மாறி காங்கிரஸ் அரசு ஆட்சிக்கு வருது. அதுவும் இந்திரா காந்தி ஆட்சிக்கு வராங்க. அவங்க வந்த உடனே முதல்ல செஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, பதவி ஏற்றதுக்கு அப்புறமா முதல்ல செஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, bjp ஆட்சியில இருக்கும் போது யாரெல்லாம் நியமிச்சாங்களோ அவங்க எல்லாரையுமே வேலையை விட்டு தூக்குனது. அப்படிதான் jaishankar அவர்களுடைய அப்பாவையும் அந்த பதவியில இருந்து தூக்கிட்டாங்க. ஸோ இப்படியே போயிட்டு இருக்கும் போது bjp ஆட்சிக்கு வரும்போது jaishankar அவர்களுக்கு அவங்க அப்பா வேலை பார்த்ததோட உயரிய பதவி ஒண்ணு கொடுக்கப்படுது. இவரே வந்து பல இன்டர்வியூஸ்ல பேசும்போது அவங்க அப்பாவுக்கு நடந்த அந்த ஒரு விஷயத்தை பத்தியும் இவர் இருக்கிற இந்த ஒரு இடத்த பத்தியுமே சொல்லியிருக்காரு. அவங்க அப்பா வந்து தூக்குனதுக்கு அப்புறமா அவங்க அப்பா இதை பத்தி பெருசா பேசிக்கிட்டதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரியும் கூட அவர் சொல்லியிருக்காரு. 1947ல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு jaishankar அவர்களுக்கு முன்னாடி வரைக்குமே 29 வெளியுறவுத்துறை அமைச்சர் இருந்திருக்காங்க. இவர் 30வது வெளியுறவுத்துறை அமைச்சரா பதவி ஏற்றிருக்காரு. அதுவும் கெத்தா ஏற்றிருக்காரு. இந்தியாவுக்கு, இந்தியா மட்டும் இல்ல, இந்தியாவோட பெருமையை வெளியே கொண்டு போய் சேர்த்ததா இருக்கட்டும், இந்தியாவுக்காக பல விஷயங்கள் பண்ணதா இருக்கட்டும், இவ்வளோ ஏன் நம்ம தமிழ்நாட்டு மண்ணில் பிறந்த தமிழ் மகன் இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கறது அப்படின்றது நினைச்சு பார்க்கும் போதே அவ்வளோ ஒரு ஆனந்தமா இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி இவர் செஞ்ச விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம், இந்த ஒரு காணொலி பத்தாது. இருந்தாலும் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல வேற யாரை பத்தி பேசணும் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு.
அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.